This is a recording created for an educational purpose only. Our team will never be held responsible for any attempt you make by viewing this information. Thank you.
நண்பா, இந்த வீடியோவில் நம்ம panel board starter two phase three phase control பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய இந்த SEICO relay எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, இது எப்படி கனெக்ஷன் கொடுக்கலாம், இதில் வந்துட்டு சம்டைம்ஸ் ஒர்க் ஆகாமல் போனால் நம்ம என்ன செய்யணும், இதே போல் இந்த SEICO ரிலேவுக்கு சம்மந்தப்பட்ட ஏ டு இசட் தகவல்களும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மோட்டருக்கு ரிலேட்டடான வீடியோ மற்றும் panel board இதே போல் ஸ்டார்டருக்கு ரிலேட்டடான வீடியோ ஏகப்பட்டது நம்ம சேனலில் இருக்குது. ஸோ நீங்கள் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் ஒவ்வொரு தகவல்களையும் நீங்கள் ரொம்பவே டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நம்ம சேனல் முழுக்க முழுக்க பிகினியரை பேஸ் பண்ணி உருவாக்கப்பட்டது. ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு தொழிலை கற்றுக்க நினைக்கக்கூடியவங்களுக்கு நம்ம சேனல் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsor by Gen Review dot online. நீங்கள் வாங்கிய பொருள் இல்லை வாங்கக்கூடிய பொருளுக்கான சிறந்த ரேட்டிங் அண்ட் ரிவ்யூவை தெரிஞ்சிக்க அல்லது பொதுமக்களின் கருத்துக்களை தெரிஞ்சிக்க இந்த சைட்டை ஒரு முறை விசிட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணுங்கள்.
நண்பா, இந்த வீடியோவில் இந்த SEICO ரிலேவுக்கு கனெக்ஷன் கொடுக்குறது எப்படி அப்படின்றத ரொம்பவே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த SEICO ரிலேவில் என் ஒன்னா என்ன, என்சினா என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். இது இந்த SEICO ரிலேவுக்கு மட்டும் கிடையாது. நார்மலாக வந்துட்டு ஒரு புஷ் பட்டன் அழுத்தி நீங்கள் ஆனோ ஆஃபோ செய்கிறீங்க அப்படின்னா அதுலேயும் என்ஓ மற்றும் என்சி பாயிண்ட்ன்றது இருக்குது. புஷ் பட்டனில் மட்டும் கிடையாது, நீங்கள் மொபைல் ஸ்டார்டரு இதே போல் மற்ற கண்ட்ரோலரில் எது எடுத்துக்கிட்டாலும் சரி அதில் என்ஓ மற்றும் என்சி பாயிண்ட் வந்துட்டு இருக்குது. ஸோ அதை பொறுத்து தான் உங்களால் கனெக்ஷன் கொடுக்க முடியும். இது இந்த SEICO ரிலேவுக்கு எதுக்காக மெயினாக சொல்கிறோம் அப்படின்ற பட்சத்தில், இப்போ இந்த SEICO relay போல் உங்கள்கிட்ட இல்லை வேறு ஒரு டைப்பில் ரிலே இருக்குது அப்படின்னா எந்த ரிலேவாக இருந்தாலும் அதில் என்ஓ மற்றும் என்சி பாயிண்ட்ன்றது இருக்குது. ஸோ அதை பொறுத்து தான் நீங்கள் வந்துட்டு கனெக்ஷன் கொடுக்க முடியும். இப்போ வந்துட்டு என்ஓனா என்ன, என்சினா என்னன்றதை சொல்லிடுறேன். என்ஓன்றது நார்மலி ஓப்பன்னு சொல்லுவாங்க, என்சின்றது நார்மலி க்ளோஸ்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது இதுக்கு பவர் எந்தவித பவரும் கொடுக்காத பட்சத்தில் இந்த சென்டரில் மேலே கீழே அட்ஜஸ்டபிள் ஆகக்கூடிய நாப்பு இருக்குது. இது எந்த பகுதியில் இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. அதாவது இந்த ஒரு யூனிட்டுக்கு எந்த ஒரு பவரும் கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் இந்த நாப்பு பகுதி எந்த பகுதியில் இருக்கோ அதை பொறுத்து தான் தீர்மானிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது பவர் எதுவுமே கொடுக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த யூனிட் வந்துட்டு மேலே இருக்கக்கூடிய பாயிண்ட் கூட ஒட்டியிருக்கு. இது பார்த்தீங்கன்னா தெரியும், நார்மலாக க்ளோஸ் ஆகிருக்கு, ரெண்டுமே க்ளோஸ் ஆகிருக்கு, எந்த ஒரு கேப்பும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி க்ளோஸ் ஆகிருக்க பாயிண்ட்டை தான் நார்மலி க்ளோஸ்டுன்னு சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கீழ்ப்பகுதியில் இந்த நாப்புக்கும் இந்த நாப்புக்கும் இடையில கேப் பாருங்கள் ஃப்ரீயாக இருக்குது, அதாவது க்ளோஸ் ஆகாமல் ஓப்பனாக இருக்குது. இதனால தான் இதை வந்துட்டு நார்மலி ஓப்பன் அப்படின்றத சொல்கிறோம். அதாவது க்ளோஸ் ஆகிருக்கக்கூடிய நாப்பை நார்மலி க்ளோஸ்டுனும், க்ளோஸ் ஆகாமல் இருக்கிறத பார்க்கும்போதே தெரியும் ஓப்பனாக இருக்குது. அதை போல் நார்மலாக ஓப்பனாக இருக்கிறத நார்மலி ஓப்பன் அப்படின்றத சொல்கிறோம். இதுதான் என்ஓஎன்சி அப்படின்றத சுருக்கமாக சொல்கிறோம். இதுதான் ரொம்பவே முக்கியம். பார்க்குறதுக்கு இதில் ஒரு விஷயம் இல்லாத போல தான் இருக்கும். ஆனால் அந்த விஷயங்களை வந்துட்டு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அடுத்த கட்ட ஒயரிங்கை இதில் பண்ண முடியும்.
இப்போ நார்மலாக வந்துட்டு இந்த யூனிட்டுக்கான பவர் இன்புட்டை கொடுத்துருவோம். ஏன்னா அதுலேருந்து தொடங்கும் போது தான் உங்களுக்கு தகவல் வந்துட்டு ரொம்பவே புரிய தொடங்கும். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா லைன் இன்புட்டுன்னு சொல்லக்கூடிய ஆர்ஒய்பி பேஸ் சீக்வன்ஸிலேருந்து பி பேஸ் வந்துட்டு கட் ஆஃப் பேஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த கட் ஆஃப் பேஸோட இன்புட்டை வந்துட்டு நார்மலி ஓப்பன் அப்படின்ற பகுதியில் கீழ் பகுதியில் கொடுப்பாங்க. இந்த ஒரு டெர்மினலில் கொடுத்து இந்த ஒரு டெர்மினல் வழியாக அப்படி அவுட்புட் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா பன்னெண்டு ஆம்ஸ் லோடு வேலை செய்யும். அதே உங்களுக்கு நீங்கள் கெப்பாசிட்டரை யூஸ் பண்ணி மோட்டரை ரன் பண்ணுறீங்க, அந்த நேரத்தில் லோடு அதிகப்படியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு எப்போவுமே இந்த இதை ரெண்டுத்தையுமே லூப் பண்ணிக்கோங்க. இப்படி ரெண்டுத்தையும் லூப் பண்ணும்போது உங்களுக்கு ஓவராலாக கிடைக்கக்கூடியது பவர் பார்த்தீங்கன்னா இதே போல் இங்கேயும் தளவில் லூப் பண்ணிக்கணும். அவுட்புட்டில் இங்கேயும் இங்கேயும் அவுட்புட்டை லூப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓவராலாக டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்ஸ் இதில் அவுட்புட் எடுக்கலாம். அதை தாண்டி வருதுன்ற பட்சத்தில் இன்னொரு சீக்கியூர் ரிலேவை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஆர்ஒய்பி இன்புட்டில் வராத பேஸை வந்துட்டு கீழ் பகுதியில் கொடுக்குறோம். இந்த இன்புட்டில் இருந்துட்டு ஒரு லைன் எடுத்துகிட்டு வந்துட்டு டிரான்ஸ்ஃபார்மருக்கு இன்புட்டாக கொடுத்துட்டு டெர்மினலில் இருந்துட்டு இதுக்கான நியூட்ரல் எடுத்துக்கலாம். இப்போ டிரான்ஸ்ஃபார்மருக்கான பவர் கிடச்சிரும். டிரான்ஸ்ஃபார்மரோட அவுட்புட் இருக்குது, அதில் வந்துட்டு கெப்பாசிட்டி டயோடு இதெல்லாம் நீங்கள் செட் பண்ணணும். அதெல்லாம் செட் பண்ண பிறகு எப்படின்றத சொல்கிறேன். அதுக்கான வீடியோ எல்லாமே உங்களுக்கு தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அதை அதையும் இதையும் நீங்கள் குழப்பிக்க வேண்டாம். இப்போ இதுக்கான இன்புட்டை நம்ம வந்துட்டு டுவெல் வோல்ட் இன்புட்டை பியூர் டிசியாக கொடுத்துட்றோம். கொடுக்கலன்ற பட்சத்தில் இதில் வந்துட்டு நாய்ஸ் அதிகமாக இருக்கும். இப்போ டுவெல் வோல்ட் இன்புட்டை இங்கே ஒன்று, அதே நேரத்தில் இந்த பகுதியில் ஒன்று கொடுத்துட்றோம் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பவர் கிடைச்சிது. அதாவது இதுக்கான பவர் நம்ம கொடுக்குற பட்சத்தில் இந்த இருக்கக்கூடிய நோ வோல்ட் காயிலில் மேக்னெட் ஃபீல்டு கிரியேட் ஆகும். கிரியேட் ஆகிற பட்சத்தில் இந்த நாப்பு வந்துட்டு கீழே இழுத்து பிடிக்கும். ஒருவேளை இதுக்கான பவர் கிடைக்கலன்ற பட்சத்தில் இது எப்போவுமே மேல் நோக்கி இருக்கும். இதை வந்துட்டு தெளிவாக ஒரு கான்செப்ட்டுக்கு வந்துருங்க. இப்போ வந்துட்டு நார்மலாக வந்துட்டு இன்புட்டை பார்த்துருவோம். அதாவது ஆர்ஒய்பி வராத பேஸில் வராத பேஸ் வந்துட்டு பி பேஸை இங்கே கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பி பேஸ் தான் கட் ஆஃப் பேஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை இந்த பகுதியில் கொடுத்துறோம். இதுக்கு பவர் வருது அப்படின்னா இங்கேயும் பவர் வரும். நியூட்ரல் வந்துட்டு எப்போவுமே இந்த லூப்பில் வந்துட்டு பாஸ் ஆகிட்டே தான் இருக்கும். இப்போ வந்துட்டு இங்கே பவர் வருதுன்ற பட்சத்தில் நமக்கு வந்துட்டு கரெக்டான பவர் இங்கேயும் போய்ட்டு டுவெல் வோல்ட் கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த காயில் வந்துட்டு ஒர்க் ஆகும். அப்போ நாப்பு கீழே இழுத்து பிடிக்கும். கீழே இழுத்து பிடிக்கிறப்ப என்ன பண்ணோன்னா நார்மலி ஓப்பனாக இருக்கிறது வந்துட்டு இப்போ க்ளோஸ்டாக மாறிடுச்சு. ஸோ இங்கே கொடுக்கக்கூடிய பவர் வந்துட்டு இப்போ அந்த நாப்பு வழியே பாஸ் ஆகும். பாஸ் ஆகிட்டு கீழே வந்துட்டு டேரெக்டாக இந்த டெர்மினல் வரும். இதுதான் அவுட்புட் டெர்மினல். இந்த டெர்மினலையும் இந்த டெர்மினலையும் நீங்கள் லிங்க் பண்ணுற பட்சத்தில் டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்ஸ் லோடு உங்களால் எடுத்துக்க முடியும். இப்போ ஒரு வேளை த்ரீ பேஸாக இருக்குன்ற பட்சத்தில் பவர் இப்படி பாஸ் ஆகும். ஒரு வேளை டூ பேஸாக இருக்குன்ற பட்சத்தில் இந்த இதுக்கு பவர் வராது. இதுக்கு பவர் வரல அப்படின்ற பட்சத்தில் இங்கே கீழே இருக்கக்கூடிய நோ வோல்ட் காயிலுக்கும் பவர் வராது. ஸோ இது எப்பயும் போல் மேலேயே தான் அந்த டெர்மினல் இருக்கும்.
அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கெப்பாசிட்டரோட ஒரு லைன் வந்துட்டு எப்போவுமே அதில் லிங்க்கில் தான் இருக்கும். நம்ம வந்துட்டு எப்போவுமே கெப்பாசிட்டரை ஆர் பேஸ்லேயே ஒய் பேஸ்லேயே கொடுத்து தான் நம்ம வந்துட்டு ரன் பண்ண வைப்போம். ஸோ இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஆர் பேஸில் கொடுத்துருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் ஆர் பேஸ்க்கு எப்போல்லாம் பவர் வருதோ அப்போ எல்லாமே கெப்பாசிட்டருக்கான பவரும் இந்த இடத்துல வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது வந்துட்டு ஆனால் வந்துட்டு எல்லா நேரமும் உங்களுக்கு அவுட்புட்டாக கிடைக்காது. இது த்ரீ பேஸாக இல்லாத பட்சத்தில் மட்டும்தான் இந்த டெர்மினல் வந்துட்டு மேலே வந்துட்டு கான்டாக்ட் ஆகும். அப்போ மட்டும்தான் கெப்பாசிட்டரோட பவர் இங்கே வரைக்கும் வர்றது இந்த டெர்மினல் வழியாக பாஸ் அவுட் ஆகிட்டு இப்படியே கீழே அவுட்புட் டெர்மினலுக்கு வரும். ஒருவேளை வந்துட்டு டூ பேஸ் இல்லாத பட்சத்தில் த்ரீ பேஸ் இருக்குது அப்படின்னா இந்த டெர்மினல் வந்துட்டு கீழே போயிடும். அப்போ வந்துட்டு இதுக்கான கனெக்ஷன் வந்துட்டு டோட்டலாக கட் ஆகிடும். ஸோ அப்போ வந்துட்டு கெப்பாசிட்டருக்கு பவர் வந்துட்டு இந்த டெர்மினல் வரைக்கும் வந்தாலும் கீழே அவுட்புட்டாக மாறாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போ த்ரீ பேஸ் அப்படின்றதுனால கீழே இழுத்து பிடிச்சிங்க நாப்பு. அப்போ த்ரீ பேஸ்க்கான கரண்ட்டு தான் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கே பாஸ் அவுட் ஆகிட்டு அவுட்புட்டில் வந்துட்டு சேரும். இப்போ வந்துட்டு இதுக்கான பவர் இன்புட் கொடுக்கறது என்ன, அவுட்புட் கொடுக்கறது என்ன அப்படின்றத சொல்லிட்டேன். இதுக்கான டீட்டெயிலான வீடியோ இன்னும் சில சர்க்கியூட்டில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதை பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு கிளியராக உங்களுக்கு புரிய வரும். ஸோ இப்போ வந்துட்டு நார்மலாக வந்துட்டு நீங்கள் கரெக்டான பவரை கொடுக்குறீங்க, அதாவது டிரான்ஸ்ஃபார்மர் வழியாக பவரை கொடுக்குறீங்க, இந்த கீர்த்திரையில் ஒர்க் ஆகலை அப்படின்னா நீங்கள் கிளாம் மீட்டர் வச்சு கூட இதை செக் பண்ணிக்கலாம். அதாவது இந்த நோவால்ட்டு காயிலோட இந்த டெர்மினலையும் இந்த டெர்மினலையும் நீங்கள் கிளாம் மீட்டரோட ரெட் பிளாக் கேபிளை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணும்போது ஓம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அறுபது ஓம்ஸ் வேல்யூ ஷோ ஆகும். சம்டைம்ஸ் கொஞ்சம் மாறி கூட வரலாம், தப்பு இல்லை. ஸோ நீங்கள் வந்துட்டு வேல்யூ வந்துட்டு ரொம்ப வித்தியாசமாக கிலோ ஓம்ஸில் மில்லி ஓம்ஸில் வருதுன்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்துட்டு இந்த காயில் போயிடுச்சு அப்படின்றது தான் மீனிங்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு அறுபது ஓம்ஸு இல்லை சம்திங் நியர்பையில் ஏதாவது வருதுன்ற பட்சத்தில் கரெக்டாக இருக்கும். ஒருவேளை வந்துட்டு இதில் வந்து டன்ஸ் கூடுதலாக இல்லை கம்பெனியை பொறுத்து மாறுதுன்ற பட்சத்தில் இந்த ஓம்ஸ் வேல்யூ வந்துட்டு சேஞ்ச் ஆக கூட செய்யும். இந்த சீக்கிர அளவுக்கு இவங்க பார்த்தீங்கன்னா அறுபது ஓம்ஸ் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இதோட டெர்மினல் வந்துட்டு லூப்பு கட் ஆகிடுச்சு, எந்த ஒரு கான்டாக்ட்டுமே உங்களுக்கு கண்டினியூட்டி கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஃபெயிலியர்ன்ற மாரி கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்ற பட்சத்தில் இந்த சீக்கோ ரிலே ஒர்க் ஆகலை அப்படின்னா என்ன செய்யலாம், அதாவது வேறு ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வச்சு கூட நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அப்படி செக் பண்ணி உங்களுக்கு ஒர்க் ஆகலை, இந்த இருக்கக்கூடிய காயிலும் நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இங்கே இருக்கக்கூடிய நாப் செட்டை நீங்கள் க்ளீன் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிகப்படியான எறும்புக்கள் வந்துட்டு தங்கிடும். அதாவது எறும்புகள் வந்துட்டு கூலிங் எங்கே இருக்கோ அங்கெல்லாமே தங்கும். panel board starter ஒரு சில இடத்துல எறும்புகள் அல்லது பள்ளிகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துல வந்துட்டு செத்து கான்டாக்ட் வந்துட்டு நாப்பு கீழே ப்ளே ஆகாமல் மேலே ப்ளே ஆகாமல் சென்டரில் வந்துட்டு தடுத்துக்கும். அந்தமாரி நேரத்தில் இந்த கான்டாக்ட் கீழே மேலே ப்ளே ஆகாமல் நின்றோம். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் க்ளீன் பண்ணி போடணும். இங்கே மட்டும் கிடையாது, பள்ளி எறும்புகள் சாகிறது இந்த கீழ்ப்பகுதியில் யூத்துக்குள்ளே கூட செத்து தங்கியிருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் டைரெக்டாக பார்த்து ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல ஏதாவது டஸ்ட்டாக இருக்குது இல்லை ஏதாவது டெத்தாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்துட்டு இந்த டெர்மினல் பிளேட் வந்துட்டு கீழே ப்ளே ஆகாது. ஸோ அதனாலேயும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இதை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துக்குவோம்.
அதாவது இந்த டெர்மினலை வந்துட்டு நீங்கள் ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணுறது மூலிமா எடுக்க முடியாது. இது வந்துட்டு ஒயரை கனெக்ட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த டெர்மினல். இந்த கான்டாக்டோட டெர்மினல் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழே லெக் அடிச்ச மாரி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே லெக் ஃபிக்ஸடாக இதில் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த டெர்மினல் மேலே இருக்கக்கூடியது எதுவுமே உங்களால் ரிமூவ் பண்ண முடியாது. அதே போல் கீழே இருக்கக்கூடிய டெர்மினலை ரிமூவ் பண்ண முடியாது. உங்களால் நோ வால்ட் கையில் ரிமூவ் பண்ணிக்கலாம். நோ வால்ட் கையிலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணுறது மூலிமா ரிமூவ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த பட்டையை இழுத்து பிடிக்கிறதுக்காக ஸ்க்ரூவில் கொடுத்துருப்பாங்க. இந்த பட்டை வந்துட்டு டைட்டாக இருக்கணுன்றதுக்காக கீழே பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்கில் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்ப்ரிங் வந்துட்டு ஸ்க்ரூ டைப்பில் போட்டு இங்கே கீழே முறுக்கியிருப்பாங்க. அதனால தான் அந்த ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த டெர்மினலை வந்துட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. அதாவது இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு கலர் கட்டையாட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த கட்டையில் வந்துட்டு கை வச்சுக்கோங்க. இப்படி மேலே கீழே அசைக்கும் போது பார்த்தீங்கன்னா அசையும். நீங்கள் இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா பின்பகுதியை மேல் தூக்கின மாரி இழுக்கணும். இழுத்துட்டு இப்போ இங்கே பார்க்கும்போது தெரியும் இங்கே வந்துட்டு விலகிடுச்சு. அதே போல் இங்கேயும் பாருங்கள் விலகிடுச்சு. இப்போ வந்துட்டு லைட்டாக முன்னாடி வந்துட்டு இப்படி பின்னாடி நகர்த்தி இப்படி இழுத்தீங்க அப்படின்னா அழகாக வரும். இதில் வந்துட்டு நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணுறீங்கன்ற பட்சத்தில் இந்த கேபிள் வந்துட்டு அறுந்து போயிடும். இது வந்துட்டு ஒரு சால்டிங் தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கீழ்ப்பகுதியில் இருக்க நாப்பு மேல் பகுதியில் இருக்க நாப்பு எல்லாமே நீங்கள் எமரி சீட் போட்டு நீங்கள் அழகாக க்ளீன் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த டெர்மினலில் இருக்கக்கூடிய நாப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எமரி சீட் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இந்த நோவோல்ட்டு கையில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் பகுதியில் ஏதாவது பசத்தன்மை இருக்குது, அதாவது எறும்பு செத்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பசத்தன்மை மாதிரி இருக்கும், அந்த இடத்துலலாம் இருக்குது அப்படின்னா அதை வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அதே போல் அந்த கீழே மெட்டல் பிளேட்டையும் க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த மெட்டல் பிளேட்டை தான் இங்கே கீழே இழுக்கக்கூடியது, இதையும் க்ளீன் பண்ணிக்கோங்க. திரும்ப இதை போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிம்பிளாக போடலாம். இந்த டெர்மினலை வந்துட்டு இப்படி தூக்கி பிடிச்சி ஃபஸ்ட்டு முன்பகுதியை வந்துட்டு கீழே இப்படி வச்சுக்கோங்க. இப்படி தூக்கி பிடிச்சி வச்சு இப்படி லேசாக அமுக்குனீங்கன்னா டக்கு டக்குன்னு போய் உட்காந்துக்கும். ஒருவேளை படியிலன்ற பட்சத்தில் எந்த இடத்துல படியாமல் இருக்குது அப்படின்றத சரி பண்ணி நீங்கள் போடணும். நீங்கள் பாடல ஏனோ தானோன்னு அழுத்துறீங்க அப்படின்ற பட்சத்தில் இதில் ஸ்ப்ரிங்கு கழண்டுச்சு அப்படின்னா அதை போட்டுக்கலாம். இந்த வந்துட்டு சால்டிங் ஒயர் போயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் இந்த யூனிட்டே வேஸ்ட் ஆகிடும். ஸோ அதை நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அடுத்ததாக வரக்கூடிய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கக்கூடிய சீக்கிரம் அளவுக்கு எப்படி கனெக்ஷன் அப்படின்றத கம்ப்ளீட் கனெக்ஷனை உங்களுக்கு சீக்கிரம் ரிலேவுக்கு உண்டான கனெக்ஷனை மட்டும் ஒரு டயக்ராமாக ஒரு சர்க்கியூட் டயக்ராமாக கொடுக்குறேன். ஸோ இதில் நான் சொன்ன தகவல்கள் அனைத்துமே அந்த சர்க்கியூட்டில் இடம்பெற்றிருக்கும். அதாவது இதில் பார்த்து ஒரு கிளியரன்ஸ் கிடைக்கலன்ற பட்சத்தில் நீங்கள் அந்த சர்க்கியூட் டயக்ராமை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டினியூவாக நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ரெகுலராக வரக்கூடிய அப்டேட் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த எலக்ட்ரிக்கல் ரிலேட்டடாக panel board, mobile starter இல்லை நீங்கள் மோட்டார் ரீவைண்டிங் இதே போல் அனைத்து தரப்பட்ட தகவல்களும் இலவசமாக சீக்கிரமாக தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்ற பட்சத்தில் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கமெண்ட் பண்ண தவறாதீங்க. Okay friends, thank you.